ஹலோ வீவர்ஸ், திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கடந்த ஜூலை 7ஆம் தேதி கோலாகலமாக கும்பாபிஷேக விழாவானது 16 ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக பார்த்தீங்கன்னா நடந்து இருந்தது. இப்படிப்பட்ட இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தற்போது பார்த்தீங்கன்னா மக்களை அதிர்ச்சி அடைய வைக்கக்கூடிய வகையில் ஒரு சம்பவமானது நடந்து இருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து பலருமே தங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது முருகப்பெருமான் கோபத்தோடு இருக்கிறாரா, அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் இப்படிப்பட்ட ஒரு சம்பவமானது அந்த கோவில்ல அரங்கேறி இருக்கிறதா என்று பலருமே தங்களுடைய கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படி என்னதாங்க இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில்ல நடந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தானே பலருடைய கேள்வியாகவும் தற்போது இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே அங்கு என்னதான் நடந்து இருந்துச்சு, ஏன் இப்படி மக்கள் சொல்கிறார்கள் என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி முருகன் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. மேலும் கடந்த மாதம் நடந்து முடிந்த இந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துல நேரடியாக நீங்க கலந்து கொண்ட அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பௌர்ணமி நாளான நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னா சரியாக சொல்ல வேண்டுமென்றால் ஆகஸ்ட் 8ஆம் தேதி 80 அடி தூரத்திற்கு கடல் உள்வாங்கியதால பெரும் பரபரப்பானது பக்தர்களுக்கு இடையே ஏற்பட்டு இருக்கிறது. கடலுக்குள் இருக்கக்கூடிய பாறைகள் மீது ஏறி குளித்து பக்தர்கள் பார்த்தீங்கன்னா விளையாடியும் வந்திருக்காங்க. ஒரு பக்கம் கடல் உள்வாங்கியதை பார்த்த பக்தர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திடீரென்று இப்படி கடலானது உள்வாங்கி இருப்பதால பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கோபத்தோடு இருக்கிறார் என்றெல்லாம் பலருமே சொல்கிறார்கள். இந்த உலகத்துல நிறைய கொடுமைகளும் அநியாயங்களும் நடந்து கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் பொறுக்க முடியாமல் தான் முருகப்பெருமானுடைய கடலானது இப்படி உள்வாங்கி இருக்கிறது என்றெல்லாம் ஒரு சிலர் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் நம்பிக்கைகளும் இருக்கும் இல்லையா? அதன் அடிப்படையில் இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. எது என்னவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய கடற்கரையில பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா இது போன்று கடலானது உள்வாங்குவது இயல்பான ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்கு என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கின்றது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் அப்படிங்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலுங்க. ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா முருக கடவுள் அப்படிங்கிறவர் ரொம்பவே பிடித்தமான கடவுளாக இருப்பார். உங்களுக்கு முருகப்பெருமான் எந்த அளவுக்கு பிடித்த கடவுள் அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.
மேலும் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அழகிய கடற்கரையோரம் அமைந்து இருக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஸ்தலம் அப்படின்னே சொல்லலாங்க. இதனாலேயே இங்கு வரக்கூடிய பக்தர்கள் கடல்ல புனித நீராடுவதை பெரும் பாக்கியமாகவே கருதுகிறார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, 16 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழாவானது கடந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்று இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டும் இருந்தார்கள். கும்பாபிஷேகம் நடைபெற்று சில நாட்களே ஆவதால இக்கோவிலுக்கு பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள்ல இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்து கொண்டு இருக்காங்க. இதனால பக்தர்களுடைய கூட்டமானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது அப்படின்னே சொல்லலாங்க. ஆகையால முருகனை தரிசனம் செய்யவே கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நீண்ட வரிசையில காத்திருந்து தான் பக்தர்கள் தரிசனம் செய்து கொண்டு செல்கிறார்கள். அதுவும் வார விடுமுறை மற்றும் விசேஷ நாட்கள் வந்துவிட்டால் கூட்டமானது அலை மோதுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் அரசியல் பிரபலங்கள், நடிகர், நடிகைகள் அவ்வப்போது திருச்செந்தூர் கோவில்ல சுவாமி தரிசனமும் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில தான் பௌர்ணமி நாளான நேற்றைய நாள் திருச்செந்தூர்ல 80 அடி தூரத்திற்கு கடல் உள்வாங்கியதால பெரும் பரபரப்பானது அங்கு ஏற்பட்டு இருந்தது. கடல் உள்வாங்கி காணப்படுவதால கடலுக்கு இருக்கக்கூடிய, அதாவது கடலுக்குள்ள இருக்கக்கூடிய பச்சை பாசி படிந்த பாறைகள் அதிக அளவில் வெளியே தெரிகின்றன. இதனை அடுத்து அந்த பாறைகள் மீது ஏறி கடலுக்குள் பக்தர்கள் குளித்து விளையாடுகின்றனர். மேலும் பக்தர்கள், சுற்றுலா பயணிகளும் பாறைகள் மீது ஆபத்தை உணராமல் நின்று செல்ஃபி எடுத்தும் புகைப்படம் எடுத்துக்கொண்டும் வந்தார்கள். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள் மற்றும் அதற்கு முந்தைய பிந்தைய நாட்கள்ல கடல் நீர் உள்வாங்குவதும் பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்புவதும் வழக்கமாக நடைபெற்று வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த கடல் உள்வாங்கியது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இந்த திருச்செந்தூர் கோவிலானது எப்படி உருவாகி இருந்தது என்பது குறித்த வரலாற்று கதைகளையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தா நீங்க வீடியோவை பார்த்தீங்கன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம், இல்லை என்றால் தொடர்ந்து பார்க்கலாங்க. சிவபெருமானுடைய கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க முருகப்பெருமான் திருச்செந்தூர் தலத்துக்கு புறப்பட்டு வந்தார். முருகப்பெருமானுடைய தரிசனம் வேண்டி தேவர்களுடைய குருவான வியாழ பகவான் இத்தலத்துல தவம் இருந்தார். அவருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்து இருந்தார். வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இவ்விடத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினார். பின்னர் வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவிலை எழுப்பியிருந்தார். முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவருக்கு பார்த்தீங்கன்னா ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டார். பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திரு சைந்திபுரம் என்று அழைக்கப்பட்டு பிறகு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் என்று மாறியிருந்தது.
முருகனுக்கு உரிய 6 படை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலையும் பிற 5 மலை கோவிலாகவும் அமைஞ்சிருக்குங்க. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவ பூஜையை செய்து வந்தார். இந்த கோலத்திலேயே murugan வலது கையில தாமரை மலருடன் நமக்கு காட்சி தந்து கொண்டே இருக்கின்றார். தலையில சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்து இருக்கின்றார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கமானது இருக்கிறது. இவருக்கு முதல் தீபாரதனை காட்டிய பின்பே முருகனுக்கு இங்கு தீபாரதனையானது நடக்கின்றது. சண்முகர் சன்னதியிலையும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கமானது அமைஞ்சிருக்குங்க. இவ்விரு லிங்கங்களுமே இருளில் உள்ளதால தீபாரதனை ஒளியில் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடியுங்க. இது தவிர murugan சன்னதிக்கு வலப்புறத்துல பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கின்றது. இவர்களை மார்கழி மாதத்துல தேவர்கள் தரிசிக்க வருவதாக சொல்லப்படுதுங்க. சிவனுக்கு உரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர மற்றும் தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே அமைஞ்சிருக்குங்க. திருச்செந்தூர்ல murugan சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரமானது அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 330 அடி உயரம் கொண்ட இக்கோவிலின் கோபுரமானது தளங்களை கொண்டதாக அமைந்து உள்ளது. முருகப்பெருமான் இத்தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளித்து கொண்டு இருக்கின்றார். எனவே பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைந்து இருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில கடல் இருப்பதால மேற்குல கோபுரமானது கட்டப்பட்டு உள்ளது. முருகனுடைய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால எப்போதுமே அடைக்கப்பட்டே இருக்குங்க. கந்தசஷ்டி விழாவில் murugan திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த வாசலானது திறக்கப்படும். அவ்வேளையில பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதியானது கிடையாது. சூரனை வதம் செய்த பிறகு படையினர் தாகம் தீர்க்க கடலோரத்துல murugan வேலால் குத்தி தண்ணீரை பார்த்தீங்கன்னா வரவழைத்து இருந்தார். இன்றுமே தண்ணீர் வரக்கூடிய அது நாழிக்கிணறு என்று சொல்லப்படுகிறது. கடலோரத்தில் உள்ள அந்த நாழி கிணறானது கொஞ்சமுமே உப்பு இல்லாமல் நல்ல தண்ணீராக இருப்பது குறிப்பிடத்தக்கதாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த தளத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா 24 தீர்த்தங்களானது இருக்கின்றது. திருமண தடை உள்ளவர்கள் இத்தல இறைவனிடம் வேண்டிக் கொள்ள நல்ல வரனானது அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையும் மக்களிடையே அதீதமாக இருக்கின்றது. சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடனையும் நம்ம நிறைவேற்றலாம். திருச்செந்தூர்ல சண்முகருக்கு தினமுமே பார்த்தீங்கன்னா 9 கால பூஜையானது நடக்கின்றது. இப்பூஜையின் போது சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்த பொரி, அதிரசம், தேன்குழல் அப்பம், வேக வைத்த பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டை என விதவிதமான நெய்வேத்தியங்களானது படைக்கப்படுகிறது. தினமுமே உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேல தாளத்துடன் சென்று கடல்ல கரைக்கின்றனர். இதனை கங்கை பூஜை என்றும் சொல்லப்படுகிறது.
திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தருகின்றார். ஆவணி மற்றும் மாசி மாத திருவிழாவின் போது சிவன், விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்திகளின் அம்சமாகவும் காட்சி தருகின்றார். விழாவின் 7ஆம் நாளன்று மாலையில இவர் சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி சிவபெருமானாக நமக்கு காட்சி தருகிறார். மறுநாள் 8ஆம் நாள் அதிகாலையில இவர் வெண்ணிற ஆடையில பிரம்மாவின் அம்சமாக அருளுகிறார். மதிய வேளையில பச்சை வஸ்திரம் சார்த்தி பெருமாள் அம்சத்துல காட்சியளிக்கிறார். பொதுவாகவே கோவில்களில் ஒரு தெய்வத்துக்கு ஒரு உற்சவர் சிலை மட்டுமே இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமர விடங்கர், அலைவாய் பெருமாள், நடராஜர் என 5 உற்சவங்களானது இருக்கின்றது. இவர்கள் அனைவருக்குமே தனித்தனி சன்னதிகள் இருப்பது சிறப்புங்க. இவர்களில் குமர விடங்கரை மாப்பிள்ளை சுவாமி என்றும் அழைக்கப்படுகிறது. இப்படி பல்வேறு விதமான சிறப்பம்சங்கள் கொண்ட ஸ்தலமாகத்தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலானது அமைஞ்சிருக்குங்க. இங்கு இருக்கக்கூடிய கடற்கரை தான் தற்போது உள்வாங்கி இருக்கிறது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.